இனிய வணக்க நண்பர்களே, இன்று ஆசிரியர் தினம். நமது முன்னாள் ஜனாதிபதி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த தினத்தை நம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகின்றோம். திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்கிறார்கள், நான் எழுதிய நூல்களையோ நான் பெற்ற விருதுகளையோ எனக்கு கிடைத்த பதவிகளையோ நான் பெருமையாக நினைக்கவில்லை. நான் பெருமையாக நினைப்பது என்னுடைய மாணவர்கள். நான் நூறு மாணவர்களை நான் உருவாக்குவேன். அந்த நூறு மாணவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு நூறு மாணவர்களை உருவாக்குவார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு நூறு மாணவர்களை நல்ல ஆசிரியர்களாக உருவாக்குவார்கள். இதனுடைய தொடர்ச்சி தான் நான் வாழ்வதற்கான, நான் வாழ்ந்ததற்கான சாட்சி என்று சொல்வார்கள். இன்று ஆசிரியர் தின விழாவில் நம் ஆசிரியர்களை பாராட்டுவதை விட அவர்களை வணங்குவது மிக சிறப்பு. ஒரு ஆசிரியருடைய ஒரு வார்த்தை நூறு வார்த்தைக்கு சமம் அல்ல, லட்ச வார்த்தைக்கு சமம். அதனால்தான் ஆசிரியர்கள் வாயிலே யாரும் விழுந்து விடாதீர்கள் என்று சொல்வார்கள். ஆசிரியர் நீ நல்லா வருவே என்று சொல் சொன்னால் அவன் மிக சிறந்த மனிதனாக மாறிவிடுவான். நீ எதற்கு லாயக்கில்லை என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அது பலித்து விடும். அதனால் இன்று நாம் ஆசிரியர்களை வணங்குகின்ற நாளாக நாம் இந்த நாளை எடுத்துக்கொள்வோம். இந்திய நாடு இந்த விடுதலை அடைந்த பிறகு ஒரு கல்விக் கொள்கைக்காக கோத்தாரி கமிஷன் அமைக்கப்பட்டது. அது வருகிற முதல் வரி, இந்தியாவினுடைய எதிர்காலம் வகுப்பறையில் இருந்து தொடங்குகிறது என்று வருகிறது. இந்தியாவின் எதிர்காலம் வகுப்பறையில் இருந்துதான் ஆரம்பமாகிறது. அது மட்டுமல்ல, நாட்டினுடைய பாதுகாப்பு இராணுவ வீரர்கள் மட்டுமல்ல, அவர்கள் கையில் மட்டுமல்ல, வகுப்பறையில் இருக்கிற மாணவர் கையிலும் இருக்கிறது என்றால் வகுப்பறையின் ஒரு தாயின் கருவறைக்கு சமமாக நாம் பாவிக்கிறோம். குடியரசு தினம், சுதந்திர தின விழா நாட்டிற்கானது. தந்தையர் தினம், தாய் தினம் என்பதெல்லாம் வீட்டிற்கானது. நண்பர்கள் தினம் என்பது நட்புக்கானது. ஆனால் ஆசிரியர் தினம் என்பது ஆசிரியருக்காக மட்டுமல்ல, நாட்டின் வளர்ச்சிக்கானது, அடுத்த தலைமுறைக்கானது, தியாகத்திற்கானது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். உலக அளவிலே பத்து வெற்றியாளர்களை ஒரு சர்வே எடுக்கின்றார்கள், பேட்டி எடுக்கின்றார்கள். உங்கள் வெற்றிக்கெல்லாம் யார் காரணம் என்று. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அதில் என் வெற்றிக்கு என்னுடைய ரோல் மாடல் என்னுடைய ஆசிரியர்கள் என்று சொல்கிறார்கள். சாக்ரட்டிஸுடைய மாணவன் பிளேட்டோ, அவருடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் சொல்லுகிறார், என்னை இந்த உலகுக்கு படைத்தவர்கள் என் தாய் தந்தையாக இருக்கலாம், ஆனால் நான் இந்த உலகத்தையே பிடிப்பதற்கு, இந்த உலகத்தை ஆள்வதற்கு எனக்கு வழிகாட்டியவர்கள் எனது ஆசிரியர்கள் என்று சொல்லுகிறார். இரண்டாம் உலகப் போரில் முசோலினி ஒரு கிராமத்தை உடைய கைப்பற்ற முடியவில்லை அவருடைய இராணுவம். ஏன் முடியவில்லை என்று கேட்டால், அது பெரிய கிராமமா? இல்லை, சிறிய கிராமம். எத்தனை வீடுகள் இருக்கும்? ஒரு நூறு நூற்றி ஐம்பது வீடுகள் தான் இருக்கும். அதிகபட்சமான மக்கள் தொகை வந்து ஒரு ஒரு ஐநூறு பேருக்குள் தான் இருப்பார்கள். ஏன் அவர் அந்த அந்த கிராமத்தை கைப்பற்ற முடியவில்லை? அங்கு ஒரு தலைவர் இருக்கிறார். அந்த தலைவர் வந்து வீரம் புரிந்தியவனா? இல்லை, அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் உள்ள ஒரு மனிதர். யார் அவர்? அவர் ஆசிரியர். ஆசிரியர் என்றால் அந்த கிராமத்தை நாம் உடைய கைப்பற்ற முடியாது என்று முசோலினி விட்டுவிட்டதாக சரித்திரம் சொல்லுகிறது. நமது இலக்கியமும் மாணிக்க வாசகர் திருவாசகத்தை ஏற்றும் பொழுது சிவனே தன்னுடைய குருவாக வைத்துக் கொள்கிறார். அர்ச்சுனன் மகாபாரத மகாபாரத யுத்தத்தில் அர்ச்சுனன் கிருஷ்ணனை தன்னுடைய கடவுளையே தன்னுடைய ஆசிரியராக குருவாக மாற்றிக்கொள்கிறார். அருணகிரிநாதர் எழுதுகிற ஒரு திருப்புகழில், முருகா, நீ எனக்கு நண்பனாக இருக்க வேண்டாம், என்னுடைய உறவினராக இருக்க வேண்டாம், நீ எனக்கு குருவாக இருந்து வழிநடத்து. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் உடைய குகனே என்றுதான் அந்த அருணகிரிநாதரே கடவுளையே தன்னுடைய ஆசிரியராக தன்னுடைய குருவாக அழைக்கிறார். ஆசிரியராக இருந்து ஜனாதிபதியானவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். ஜனாதிபதியாக இருந்து ஆசிரியரானவர் நமது டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். உவே சாமிநாத ஐயர் என் சரிதம் என்ற அவருடைய நூலிலே அவருடைய ஆசிரியர் மீனாட்சி சுந்தரத்தை பற்றி மிக அழகாக எழுதுவார். இதுபோல பெரிய பெரிய வெற்றியாளர்கள் தன்னுடைய ஆசிரியரை பற்றி எழுதியிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி பாரத பாரத ரத்னா விருது உங்களுக்கு வழங்கப்படுகிறது, நீங்கள் வந்து வெற்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சர் சி வி ராமனுக்கு ஜனாதிபதியிலிருந்து ஒரு ஆணை வருகிறது. சர் சி வி ராமன், நீங்கள் கொடுத்த நீங்கள் கொடுக்கப் போகிற விருதுக்கு எனக்கு நன்றி, ஆனால் அந்த தேதியில் எனது ஐந்து மாணவர்கள் ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பிக்கின்றார்கள், அந்த தேதியில் என்னால் வர முடியாது என்று மறுப்பு கடிதம் அனுப்புகிறார். சர் சி வி ராமன் அவர்களுக்காக அந்த தேதி மாற்றப்பட்டது. மாணவர்களை நேசித்த மாமனிதர்கள். சங்கரதயாள் சர்மா அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது மஸ்கட் நாட்டுக்கு செல்கிறார். அந்த நாட்டினுடைய வழக்கப்படி முறைப்படி அந்த நாட்டு மன்னர் விமான நிலையத்தில் வந்து வெளிநாட்டிலிருந்து வருகிறவர்களை வரவேற்பதற்கான சடங்கு இல்லை.
ஆனால் அந்த மன்னர் வருகிறார். விமானம் இறங்கியவுடன் விமானத்துக்குள் சென்று சங்கர் தயாள் சர்மாவை வணங்கி வரவேற்று வருகிறார். பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், சென்ற பத்து நாள்களுக்கு முன்பாக அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதி வந்தார், அவரை வரவேற்கவில்லை நீங்கள், ஆனால் இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியை மட்டும் வரவேற்கிறீர்களே என்று. அதற்கு மஸ்கட் மன்னர் சொன்ன பதில், நான் ஜனாதிபதிக்காக வரவேற்க வரவில்லை, அவர் என்னுடைய ஆசிரியர். புனேயில் நான் படித்து கொண்டிருந்த பொழுது எனக்கு ஆசிரியர், எனது ஆசிரியரை வரவேற்க வந்தேன் என்று மிக பெருமையோடு சொன்னதாக சொல்வார்கள். ஜப்பான் நாட்டிலே இராணுவ ஆட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது இராணுவ உடை அணிந்த கொள்ளையர்கள் ஒவ்வொரு கிராமங்களிலும் சென்று கிராம மக்களை அடித்து கொலை செய்து கொள்ளையடித்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் ஒரு கிராமத்தில் ஒரு தாய் இரண்டு குழந்தைகளோடு அவர்களுக்கு சாப்பாடு ஊட்டி கொண்டிருந்த நேரம் பார்த்து கொள்ளையர்களுடைய குதிரையில் வந்து விடுகிறார்கள். தப்பித்து ஓடுவதற்குள் தப்பித்து ஓடுவதற்கான முயற்சி செய்யும் பொழுது ஒரு குழந்தையை மட்டும்தான் தூக்கி கொண்டு அதோடைய பதுங்க முடிந்தது. ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு பதுங்கி விட்டார்கள். அந்த குதிரைப்படையில் வந்தவர்கள் வாசலில் இருந்த தெருவில் இருந்த மற்றொரு குழந்தையை கழுத்தை சீவி விட்டு சென்று விட்டார்கள். அவர்கள் சென்ற பிறகு அந்த தாயும் அந்த குழந்தையும் வருகிறார்கள். மற்றவர்கள் வந்து பார்க்கிறார்கள். இறந்தது அந்த தாயினுடைய குழந்தை. அந்த குழந்தை காப்பாற்றியது அடுத்த வீட்டினுடைய குழந்தை. ஏன் உன் குழந்தையை தூக்கி கொண்டு செல்லவில்லை என்று மற்றவர்கள் கேட்கும் பொழுது, நான் ஆசிரியர், என்னை நம்பி ஒப்படைக்கப்பட்ட அந்த குழந்தை, அதை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு என்று சொல்கிறார். இது பல ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்திருக்கலாம். சில மாதங்களுக்கு முன்பாக கேரளா வயநாட்டிலே ஒரு தாய் தன்னுடைய குழந்தையோடு வெள்ளத்திலே இருந்து காப்பாற்றுவதற்காக காப்பாற்றி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக மரக்கிளையை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட ஒரு குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன் தன்னுடைய குழந்தையை விட்டுவிட்டு அந்த குழந்தையை காப்பாற்றுகிறார். அந்த குழந்தையை காப்பாற்றுகிறார். தன் குழந்தை வெள்ளத்தில் அடித்து சென்று விடுகிறது. அந்த பெண் ஒரு ஆசிரியை. தியாக உள்ளமும் புதுமை தாக்கமும் கொண்ட அன்பின் உருவங்கள் ஆசிரியர்கள். ஆனால் கல்வித்துறை மீதும் ஆசிரியர்கள் மீதும் அவ்வப்பொழுது கசப்பான பல விமர்சனங்கள் வந்தபோது, அதிலும் மாணவர்களை வழிநடத்தும் ஆசிரியர்களை பற்றி வருத்தமூட்டும் செய்திகள் வரும்பொழுது, ச்சே, எங்க காலத்து ஆசிரியர் ஆசிரியர்கள் இப்படியா என்றுதான் நினைக்க தோன்றுகிறது.
ஆனால் எந்த துறையில் தான் பிரச்சனை இல்லை? காவல்துறையில் இல்லையா? நீதித்துறையில் இல்லையா? வருவாய்த்துறையில் இல்லையா? வர்த்தகத்துறையில் இல்லையா? விளையாட்டுத் துறையில் இல்லையா? ஆன்மீகத்துறையில் இல்லையா? ஏன் அரசியல் இல்லையா? எல்லா துறைகளிலும் பிரச்சனை இருக்கிறது. அதன் பாதிப்பு தனிநபர் ஒருவரை சாரும், அதன் பாதிப்பு ஒரு குழுவை சாரும். ஆனால் கல்வித்துறையின் ஒரு பாதிப்பு ஒரு தலைமுறையவே பாதித்துவிடும் என்பதனால்தான் மக்கள் அச்சப்படுகிறார்கள். மகாபாரத போரிலே அர்ச்சுனன் ஒரு கட்டத்திலே, என்னால் இதை சண்டையிட முடியாது, என்னை விட்டுவிடுங்கள், நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று அனைத்து ஆயுதங்களையும் கீழே போட்ட பிறகு கிருஷ்ண பகவான் அவரிடம் சொன்ன ஒரு ஒரு கருத்து, உன் பொறுப்பை நீ உணர்ந்து கொள், உனக்கு பொறுப்பு இருக்கிறது, உன் பொறுப்பை உணர்ந்து கொள் என்று. அதனால்தான் மீண்டும் அந்த யுத்தம் நடந்ததாக வரலாறு சொல்லுகிறது. ஆசிரியர்கள் பொறுப்பை தவறிவிடுகிற பொழுது ஒரு தலைமுறையே மாறிவிடுகிறது. மற்றொரு பிரச்சனை சிலபஸ். சிலபஸை விட்டு நாம் வெளியில் வர முடியவில்லை. நமது மாணவர்களுடைய மதிப்பு முப்பத்தைந்து சதவீதம் இருந்தால் அவர் தேர்ச்சி. ஆனால் ஆசிரியர்கள் சிலபஸ் முழுவதையும் முடிக்க வேண்டும், அதற்கே நேரமில்லை என்று என்ற ஒரு எண்ணமும் இருக்கிறது. அதை தாண்டி மாணவர்களை வகுப்பறையிலே அமர வைக்க முடியவில்லை என்ற வேதனையும் இருக்கிறது. சாதி மோதல்களும் உண்டு, தொல்லை கொடுக்கும் கைபேசியும் கையிலே. பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக தான் இருக்கிறது. சில மாணவர்களுக்கு சில பாடங்கள் பிடிக்கும். தமிழ் பிடிக்கும் ஒருவருக்கு, ஒருவருக்கு ஆங்கிலம் பிடிக்கும், ஒருவருக்கு சரித்திரம் பிடிக்கும். பாடம் மட்டும் பிடிக்கவில்லை, அந்த பாடத்தை நடத்துகிற ஆசிரியரை பிடித்ததினால்தான் அந்த பாடம் பிடி பாடம் பிடித்திருக்கிறது என்பது நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அவர் வெறும் ஆசிரியராக மட்டுமல்ல, நம்மளை வழிநடத்தும் ஒரு ஆலோசகராக, நமது சுக துக்கங்களில் பங்கு பெறுபவராக, ஒரு முன்மாதிரியாக நம்மோடு இருக்கிறார் என்பதற்காகத்தான் அந்த பாடம் பிடிக்கிறது. ஒரு மருத்துவர், ஒரு நோயாளி, இந்த நோயாளி மேல் வந்து அந்த அவருக்கு அனுதாபமும் வர வேண்டாம், வெறுப்பும் வரக்கூடாது, அன்பும் வரக்கூடாது. அந்த நோயாளிக்கு அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய செயல்பாடை மட்டும் ஆசிரியர் செய்ய வேண்டும். அதுபோலதான் ஆசிரியர்கள் மாணவரிடம் வெறுப்பு வரக்கூடாது, அன்பும் வரக்கூடாது. கல்வி அறி அறியாமையை போக்கிற சக்தியை மட்டும்தான் அந்த ஆசிரியர் கொடுக்க வேண்டும்.
இப்படி பல பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இதற்கு தீர்வு என்ன என்று பார்த்தால், students is always a students, the students is always correct. மாணவர்கள் செய்வது அனைத்தும் சரி என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களானால் வெற்றி பெற முடியும். ஒரு மாணவன் செய்கிற தவறு எல்லா மாணவர்களையும் நம் வெறுப்போடு பார்க்கிற சூழலுக்கு நம்மை தள்ளிவிடுகிறது. அந்த சூழலை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். கல்வி தொடர்பு, கம்யூனிகேஷன், நல்ல கம்யூனிகேஷன் மாணவரோடு இருக்கும் பொழுது மாணவர்கள் நம்மிடம் வசப்படுவதற்கான கூறும் இருக்கிறது. மாணவர்களை கேள்வி கேட்பதற்கு அனுமதிங்கள். ஐசா என்ற ஒரு சிறிய புத்தகம், ஐசா நடராஜன் எழுதிய ஒரு சிறிய புத்தகம், இருபத்தஞ்சு பக்கங்கள் கொண்டது. அதை ஒவ்வொரு ஆசிரியரும் படிக்க வேண்டிய புத்தகம். கேள்வி கேட்பதனால் ஒருவன் எப்படி வளர்ச்சி அடைகிறான், அதனால் என்ன பாதிப்பை அவன் பாதிக்கப்படுகிறான் என்பதை பற்றிய ஒரு சிறிய புத்தகத்தை நீங்கள் அனைவரும் படிக்க வேண்டும். நாலாவதாக, அர்ச்சுனன் ஒரு கட்டத்திலே போரை விரும்பவில்லை, என்னால் போரிட முடியவில்லை என்று சொல்லுகிற பொழுது கிருஷ்ண பகவான் வானளவிய இந்த உயரம் எடுத்து அவருக்கு காட்சி அளித்து அவரை சமானப்படுத்தினார். உன் கண்ணுக்கு மட்டும் நான் தெரிகிறேன், நான் இருக்கிறேன் என்று சொன்னதாக இலக்கியம். ஒவ்வொரு ஆசிரியரும் ஒரு மாணவனிடம் அவன் கண்ணை பார்த்து இந்த மாணவனுக்கு எது தேவை, எது தேவைப்படுகிறது என்பதை அறிந்து கொண்டால், தெரிந்து கொண்டால் அந்த மாணவன் உங்களிடம் வசப்பட்டு விடுவான். அதற்கு திவ்ய நேத்திரம் என்று பெயர். அந்த திவ்ய நேத்திரம் உள்ள ஆசிரியராக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்கிற ஆசிரியராக உங்களை ஆய்வு செய்கிற சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் இந்த நாளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அத்துணை ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். உங்களை வணங்கி விடைபெறுகிறேன்.